ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான Tamil previous year questions twenty பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட் கொஷின், மற்றொன்று என்ற சொல்லை பிரித்து நிலைமொழி எவ்வகை தொடர் என்பதை சுட்டுக. மற்றொன்றை பிரிக்க சொல்லியிருக்காங்க, அதில் நிலைமொழி வந்து எந்த தொடரை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. மற்றொன்றை பிரித்தோம்னா எப்படி வரும்? மற்று கூட்டல் ஒன்று அப்படின்னு வரும். மற்றுன்றதான் நிலைமொழி. மற்று என்ன தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல் தொடர். ஸோ இதுக்கான ஆன்சர் இடைச்சொல் தொடர். கார்காலம் என்பது மாசி பங்குனி, மார்கழி தை, ஆவணி புரட்டாசி, சித்திரை வைகாசி. எந்த மாதங்களை கார்காலம்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி. அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. கலிப்பா, வஞ்சிப்பா, காஞ்சிப்பா, வெண்பா. வெண்பாவோட வகைகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து பொருந்தாதது? பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். காஞ்சிப்பா அப்படின்றது தான் ஒன்று கிடையாது. அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. மூடு பனி வினைத்தொகை, இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வெந்து வினையச்சம், இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. தடவரை உரிச்சொல் தொடர், இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மூதூர் தொழில் பெயர்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறானது. மூதூர்ன்றது பண்பு பெயர். அடுத்த கேள்வி, கன்விக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல். தண்டனை, குற்றம், வழக்கு, தீர்ப்பு. கன்விக்ஷன் இது கரெக்டான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா தண்டனை. அடுத்த கேள்வி, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. காற்று அடித்ததுன்னு சொல்ல மாட்டோம், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. காற்று வீசியது, இதுதான் கரெக்டான மரபு தொடர். அடுத்த கேள்வி, உலகம் என்னும் தமிழ்ச்சொல்லின் வேர்ச்சொல் எது? எப்பயுமே வேர்ச்சொல் கட்டளை பொருளில் வரும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது கட்டளை பொருளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உலகு, உளவு, உளது, உளவு அப்படி கொடுத்துருக்காங்க. உலகத்துடைய வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா உலகு, சின்ன ல வரக்கூடிய உலகு தான் வந்து கரெக்டான வேர்ச்சொல். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். வானம், வானம், ரெண்டு சுழினா உள்ள வானம் கொடுத்துருக்காங்க, மூணு சுழினா உள்ள வானம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கரெக்டான பொருள் பார்த்திங்கன்னா இரண்டு சுழினா வரக்கூடிய வானத்துக்கு ஆகாயம், மூன்று சுழினா வரக்கூடிய வானத்துக்கு வெடி. அடுத்த கேள்வி, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக பயின்று வரும் மோனை வகை. இதில் மோனையா எதுகையான்னு கேட்கல, இதில் என்ன வகையான மோனை வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பொழிப்பு மோனை, முற்று, கூழை, மேற்கதுவாய் மோனை, நாலு வகை கொடுத்துருக்காங்க. பொழிப்பு மோனைன்றது ஒன்றாவது சீர்லேயும் மூன்றாவது சீர்லேயும் முதல் எழுத்து ஒன்றி வர்றது.
முற்றுன்றது நான்கு சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றாக வர்றது. கூழை மோனைன்றது ஒன்று ரெண்டு மூணு, இது மூணுத்துலேயும் ஒன்றா வந்துச்சுன்னா அது கூழை மோனை. மேற்கதுவாயின்றது ஒன்று மூன்றாவது சீர் நாலாவது சீரில் ஒன்றா வந்துச்சுன்னா அது மேற்கதுவாய் மோனை. இங்கே கொடுத்துருக்க திருக்குறளில் முதல் நான்கு சீர்களிலும் முதல் எழுத்து க தான் வந்திருக்கு, சேமாக வந்திருக்கு. அப்போ இதுக்கு இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா முற்று மோனை. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. விதையாமை, உரையாமை. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே எதிர்மறை தொழில் பெயர்கள். அடுத்த கேள்வி, இயற்கையை தமக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளும்போது பாடும் பாடல் எது? ஏற்றப்பாட்டு, கொண்டாட்ட பாடல், தொழில் பாடல், தெய்வ வழிபாட்டு பாடல். இயற்கையை தமக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பாடல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் பாடல். அடுத்த கேள்வி, பொருத்தமானதை தேர்க. சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் ராவணன் பற்றி பாடியுள்ளார். சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் திருமால், பிரம்மா, சிவன் பற்றி பாடியுள்ளார். சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் தன்னை பற்றியும் தன் ஊரை பற்றியும் பாடியுள்ளார். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றுமே கரெக்டு தான். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க சம்பந்தர் அவர்கள் தன்னோட பதிகங்களில் ராவணன் பற்றி பாடியிருக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் ராவணன் பற்றியும் பாடியிருக்காரு. ராவணன் பற்றியும் பாடியிருக்காரு, திருமால், பிரம்மர், சிவன் பற்றியும் பாடியிருக்காரு, தன்னை பற்றியும் தன் ஊரை பற்றியும் பாடியிருக்கார். அனைத்துமே சரி. அடுத்த கேள்வி, அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் இவ்வாட்டத்தை புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயரிலும் அழைப்பர். எந்த ஆட்டத்தை வந்து புரவி ஆட்டம், புரவி நாட்டியம்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். அடுத்த கேள்வி, கவிஞர் சி சு செல்லப்பா அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? அவருக்கு எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தாகம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் சாகித்ய அகாடமி விருது இந்த நூலுக்காக வாங்கியிருக்காரு. அடுத்த கேள்வி, சரியான இணையை கண்டறிக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா மணி கூட்டல் அடி, மணி அடின்னு வரணும், அத் அடின்னு அப்படியே கொடுத்துருக்காங்க. மரம் கூட்டல் கிளை, மரக்கிளைன்னு வரணும், மரம் கிளைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் தவறானது. சியில் பார்த்தீங்கன்னா ஆள் கூட்டல் இலை, ஆள் இலை, அது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. தே கூட்டல் ஆரம், தேவாரம்னு வரணும், தே ஆரம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறானது. சரியாக பொருந்திருக்கிறது ஆப்ஷன் சி தான். அடுத்த கேள்வி, வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்?
வாயிலுடைய பேச்சு வழக்கு சொல் பார்த்தீங்கன்னா வாசல். அடுத்த கேள்வி, நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடரினை தேர்ந்தெடுக்க. தேன்குடி, கண்ணாவா, விரைவாக வா, அங்கே போ. இந்த நாலு ஆப்ஷனில் எது நண்பா படி போன்ற விழித்தொடருக்கு இணையாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கண்ணாவா, அதுதான் கரெக்டான விழித்தொடராக இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டளை தொடர். அடுத்த கேள்வி, கன்னி என்பது டேஷ் அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. கன்னின்றது இரண்டு அடிகளில் பாடக்கூடிய பாடல்களின் அடிவகை. அடுத்த கேள்வி, எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தார் உவமையின் பொருளை எழுதுக. கொடிகட்டி பறந்தார், இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று விளங்குதல். ரொம்ப ஈஸியான கொஷின் தான் இது. கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது, இது தன்வினையா பிறவினையா செய்வினையா செயப்பாட்டு வினையான்னு கேட்டிருக்காங்க. பந்து உருண்டது, ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது தன்வினை தொடர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.